ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம்.
சங்கீதம் 3வது அதிகாரம். கர்த்தாவே, என் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகியிருக்கிறார்கள்! எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் அநேகர். சங்கீதம் 3:1. தேவனிடத்தில் அவனுக்கு இரட்சிப்பு இல்லையென்று, என் ஆத்துமாவை குறித்துச் சொல்லுகிறவர்கள் அநேகராயிருக்கிறார்கள். சேலா. சங்கீதம் 3:2. ஆனாலும் கர்த்தாவே, நீர் என் கேடகமும், என் மகிமையும், என் தலையை உயர்த்துகிறவருமாயிருக்கிறீர். சங்கீதம் 3:3. நான் கர்த்தரை நோக்கிச் சத்தமிட்டுக் கூப்பிட்டேன், அவர் தமது பரிசுத்த பர்வதத்திலிருந்து எனக்குச் செவிகொடுத்தார். சேலா. சங்கீதம் 3:4. நான் படுத்து நித்திரை செய்தேன், விழித்துக்கொண்டேன், கர்த்தர் என்னை தாங்குகிறார். சங்கீதம் 3:5. எனக்கு விரோதமாகச் சுற்றிலும் படையெடுத்து வருகிற 10,000 பேருக்கும் நான் பயப்படேன். சங்கீதம் 3:6. கர்த்தாவே, எழுந்தருளும், என் தேவனே, என்னை இரட்சியும். நீர் என் பகைஞர் எல்லாரையும் தாடையிலே அடித்து, துன்மார்க்கருடைய பற்களை தகர்த்து போட்டீர். சங்கீதம் 3:7. இரட்சிப்பு கர்த்தருடையது, தேவரீருடைய ஆசீர்வாதம் உம்முடைய ஜனத்தின்மேல் இருப்பதாக. சேலா. சங்கீதம் 3:8. சங்கீதம் 3. தாவீதின் நம்பிக்கையின் சங்கீதம். தாவீது தன் மகன் அப்சலோம் கிளர்ச்சியால் வெறுத்து ஓடும்போது எழுதிய சங்கீதம் இது. அந்த கடின வேளையில், அவர் எதிரிகள் எண்ணிக்கையிலும் வலிமையிலும் அதிகமாக இருந்தும், தேவனின் பாதுகாப்பில் தன்னை ஒப்படைத்தார். சங்கீதம் 3:1-2 விளக்கம். பகைவர்கள் பெருகினர், தாவீதின் நிலை மீதான நம்பிக்கை இல்லாதவர்கள் கூட இருந்தனர். சங்கீதம் 3:3-4 விளக்கம். தாவீது உறுதியாக சொல்கிறார், தேவன் தான் தன் கேடகம், மகிமை, தலையை உயர்த்துகிறவர். அவர் அழைத்தபோது, தேவன் செவி கொடுத்தார்.
சங்கீதம் 3:5-6 விளக்கம். தாவீது அமைதியாக உறங்கினார், தேவன் தான் தாங்குகிறார் என்பதில் நம்பிக்கை. பெரும் சேனை வந்தாலும், அவர் பயப்பட மாட்டார். சங்கீதம் 3:7-8 விளக்கம். அவர் தேவனை எழுந்தருளச் சொல்கிறார், பகைவரின் பற்களை தகர்த்துவிட்டீர் என்கிறது, அது ஒரு முழுமையான வெற்றியின் அடையாளம். இறுதியாக, இரட்சிப்பு கர்த்தரிடமிருந்தே வருகிறது என்றும், அவர் தம் ஜனங்களை ஆசீர்வதிப்பார் என்றும் முடிக்கிறார்.